Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
சார், விஜய் வந்து நேற்றுக்கு வந்து மக்கள் சந்திப்பு இதுல வந்து ஈரோட்டில் நடந்ததுல வந்து திமுக வந்து கடுமையா வந்து விமர்சிச்சிருக்காரு.
அவருடைய ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு பேச்சும் திமுக வெறுப்பை மட்டுமே மையமாக கொண்டிருக்கிறது. அவருக்கு நாட்டை பற்றியோ மக்களை பற்றியோ மக்கள் நலன்களை பற்றியோ எந்த பார்வையும் இருப்பதாக தெரியவில்லை. அவர் திமுக வெறுப்பை மட்டுமே பரப்பை பரப்புவதை தன்னுடைய கடமையாக கொண்டு செயல்பட்டு வருகிறார். மக்கள் இதை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு என்ன விஷன், அவருக்கு அவருடைய பார்வை என்ன, அவருடைய திட்டம் என்ன, அவருடைய நோக்கம் என்ன என்பதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தலில் அது வெளிப்படும்.
திமுகவும் ஃபெவிகாலும் பிரிக்கவே முடியாது, திமுக ஊழலும் வந்து ஃபெவிகால் போல ஒட்டிட்டே தான் இருக்கும், பிரிக்க முடியாது அப்படின்ற மாதிரி விமர்சனம் செஞ்சிருக்காரு.
வந்து இதுக்கு நான் பதில் சொன்னால் மறுபடியும் மறுபடியும் வந்து நான் திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறேன் என்றுதான் தோன்றும். திமுக மீது இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து சொல்லியவர்கள் மக்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் வரலாறாக இருக்கிறது. இன்றைக்கு அதையே அவர் ஜெயலலிதா அம்மையார் சொன்னதையே, ஹெச் ராஜா சொன்னதையே விஜயும் சொல்லுகிறார். ஹெச் ராஜாவின் இன்னொரு மவுத் பீஸாகத்தான் விஜய் அவர்களின் பேச்சு வெளிப்படுகிறது. ஹெச் ராஜாவின் இன்னொரு குரலாகத்தான் சீமானின் பேச்சும் வெளிப்படுகிறது. இவர்கள் எல்லாம் யார் என்பது இப்போது மக்களுக்கு வெளிப்படையாக தெரிய வருகிறது. தேர்தல் நேரத்தில் தமிழ்நாட்டு மக்கள் இவர்களுக்குரிய பாடத்தை புகட்டுவார்கள்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.